Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் கூட தேவன் கொடுக்கிற வார்த்தை உங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ந்து களிகூரும்படிக்கு ஒரு அதிசயமான வார்த்தை கர்த்தர் கூறுகிறார். சங்கீதம் நூத்தி மூணாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் இவ்விதமாக சொல்றது, நன்மையினால் அவர் உன் வாய் திருப்தியாக்கி கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்பவும் வாழ வயதாகும் என்று வா- வசனம் சொல்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நீங்க கவலைப்படுறதுனாலே உன் சரீரத்தின் அளவு ஒன்று கூட்டம் குறைக்க முடியாது என்று வசனம் சொல்கிறது. ஆகையால் அவர் உங்க வாய் நன்மையினால் திருப்தியாக்கி உங்கள் வயது கழுகுக்கு சமமாய் திரும்பவும் வாழ வயதாகும் என்று அவர் சொன்னவர் உங்கள் வயது திரும்பவும் இளமையாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வார்த்தை உள்ளே இருந்தால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ந்து களிகூரும்படி ஒரு புதிய வெளிச்சம், புதிய அபிஷேகம், புதிய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும் என்று நான் சொல்லுகிறேன். சொன்னார். தேவன் தாமே உங்களை விதமாக ஆசீர்வதிப்பாராக. எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, பயப்படும் கலங்கும் வேண்டாம். அவருடைய வார்த்தை உங்கள் நாவில் இருக்குமானால் நீங்கள் வாழ்ந்து சுகமா இருக்கும்படிக்கு சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குற தேவன். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.